அனைவருக்கும் வணக்கம். bigg boss season 9 வந்து bigg boss season 8 விட வந்து தரமாக இருக்குது. வீடும் சரி கண்டஸ்டும் சரி எல்லாமே தரமாக இருக்காங்க. இதுவரை மொத்தம் 13 பேர் வந்து இறங்கியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம எல்லாம் கெஸ் பண்ண கண்டஸ்டன்ட் தான். திவாகர் வந்திருக்கிறாரு, அரோரா பலூன் அக்கா, அப்புறம் எஃப்ஜே அப்படிங்கிறவர், விஜே பார்வதி, துஷார் அப்படிங்கிற பையன், அதுக்கப்புறம் வந்து கனி அப்படிங்கிற கனி அக்கா வந்திருக்கிறாங்க. அப்புறம் சபரிநாதன் நல்லா பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் பிரவீன் காந்தி, கெமியா, ஆமாம் கெமி, அப்புறம் வந்து ஆதிரை வந்திருக்காங்க, ஆதிரா அப்படிங்கிறவங்க. அப்புறம் ரம்யா ஜோ, வினோத்குமார், ஆமாம் வினோத்குமார், வியானா, இந்த மாதிரி ஒரு 13 பேர் வந்திருக்காங்க. எல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து அப்படியே பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ தண்ணி பாத்ரூமில் வந்து தண்ணி வரணும் அப்படின்னா வெளியே ஒரு டேங்கு மாதிரி இருக்குது, அதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இந்த இடத்துல இப்படி போயிட்டு இருக்கக்குள்ள ஒருத்தன் தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டான். பிக் பாஸ் வந்து கண்டென்ட்டை யோசிச்சுட்டு அதில் வந்து ஏதாவது ட்விஸ்ட் வைக்கலாமா, அதில் ஏதாவது வந்து இவங்களை பேச வச்சு வாயை பிடுங்கி ஏதாவது கண்டென்ட் கிடைக்கான்னு பார்த்தா இந்த திவாகர் இருக்காப்புலையில நான் பேசினாலே கண்டென்ட் தாண்டா, தற்பெருமை தாண்டான்னு சொல்லி தற்பெருமை அடிக்க ஆரம்பிச்சிட்டாப்லாம். இந்த ஒரு படத்தை பாருங்களேன், துஷாரா பார்த்து துஷாராவா ஒரு ஆளாலையும் பார்த்து இந்த ஆள் வந்து ஒரு வேலை பார்க்குறாரு. இப்போ இந்த படத்தை பாருங்கள், பிரவீன் காந்திகிட்ட போய் ஒரு தற்பெருமை அடிக்க ஆரம்பிச்சிட்டார். அதில் எப்படி தற்பெருமை அடிக்கிறான்னா, இப்போ வந்திருக்க எல்லாருமே வந்து விஜய், ஆர்ஜே, சிங்கரு, அப்புறம் டான்ஸர் அப்படி இப்படி இருக்காங்க. I know அவங்களாம் 10 வருஷமாக சென்னையில் இருக்காங்க. பார்வதியெல்லாம் பல வருடங்களாக இருக்குது. ஆனால் நான் அப்படி இல்லை சார், ஒரு வருஷம் தான் ஆச்சு, ஒரு வருஷத்துக்குள்ளே நான் இந்த டெவலப் ஆகிட்டேன், ஒரு வருஷத்துக்குள்ளே இப்படி டெவலப் ஆகிட்டேன்னு சொல்லி அந்த தற்பெருமையை வந்து அடிக்க ஒரு வருஷம் நான் வந்து வந்துட்டேன் சார். அதெல்லாம் என்னுடைய திறமை சார், நான் நடிப்பு அறக்கே சார். என்னையா அவன் நடித்து யாரா இவன் இருந்தாலும் வந்து தூக்கி விட்டான்னு தெரில, எல்லாம் நெகட்டிவாகி போச்சு. கேவலம் கேவலமாக வந்து ஜிபி முத்தில் இருந்தாச்சு, ட்விட்டர் ஃபேஸ்புக் எல்லா இடத்துலையும் இந்த ஆளை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. நடிப்பு அரக்கன்ட்டு கிறுக்கே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறா. சூரிய வந்து தப்பாக பேசினாப்புல, அவர் சூரிய வந்ததெல்லாம் அதெல்லாம் ஒரு நடிப்பே இல்லை சூரிய. அப்புறம் இன்னொரு நடிகரை குறிப்பிட்டு அவரெல்லாம் ஒரு நடிகரே இல்லை, நான் தான் பெரிய நடிப்புக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு ட்விட்டரில் ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் மக்களால் வெறுக்கப்பட்டு அடிக்கப்பட்டு பொழக்கப்பட்டவர் தான் திவாகர். ஆனாலும் கூட அந்த தற்பெருமை வந்து குறையாமல் இந்த ஆள் பேசிட்டே இருந்தோடனே இந்த படத்தை பாருங்கள், அவர் கேட்டுட்டு இருக்கும் போதே பிரவீன்காந்தி வந்து நைஸாக ஐயோ இவனா இவன் பேசி நம்ம தலைவலி ஏற்படுத்துவான்னு சொல்லி அப்படியே நைஸாக வந்து பிரவீன்காந்தி வந்து போயிட்டார். இதிலிருந்தே தெரியுது இவன் ஒருத்தனாவது நம்மளுக்கு வந்து கண்டென்ட் கொடுப்பா, வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ வீட்டில் வந்து மொத்தம் 13 பேர் போயிருக்காங்கன்னா கூட அவங்க பண்ணுற விஷயங்கள் வந்து இதுக்கு மேலே தான் போக போக தான் வந்து சூடு பிடிக்கும். எல்லாருமே ஒரு சென்சபிளாக இருக்கக்கூடியவங்க, கனியெல்லாம் சென்சபிளாக இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஆதிரையெல்லாம் வந்து திருப்பூர்காரவங்க தான், அவங்களாம் கொஞ்சம் நல்லா சென்சபிளாக இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அதே மாதிரி விஜய் பார்வதி எப்படா சண்டை வரும், எப்படா அதை வந்து சண்டையை வந்து மூட்டி விட்டு அதில் சம்பவம் பண்ணலாம்னு சொல்லி காத்துட்டு இருக்குது. அதே மாதிரி எஃப்ஜே அப்படிங்கிற பையன் வந்து வாயிலே வந்து வயலின் வாசிக்கிறான், அந்த பையன் அந்த ஒரு வேலை பார்ப்பான் போல இருக்குது. அப்புறம் துஷார் அப்படிங்கிறவன் வந்து ஏதோ தமிழ்நாடுக்காரன் தானே, பார்க்குறதுக்கு வந்து சைனா பீஸ் மாதிரியே இருக்குது. என்ன காரணம்னா சைனாவில் அவங்க பாட்டி சைனாவை சேர்ந்தவங்களாம். அப்போது சைனா பாட்டி தமிழ் அப்பா தமிழ் தாத்தா அந்த மாதிரி வந்து வரக்கூடிய அந்த துஷார் அப்படிங்கிறவர், இந்த சபரி எல்லாம், இந்த வினோத் குமார் இவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட். இதுவரை 13 பேர் வந்திருக்கிறாங்க.
பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்டேட் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் முன்னேற்றி விடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.